கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
மத்தேயு 15:22 வசனத்திலிருந்து. அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அவருடைய சீஷர்களும் எங்கெல்லாம் போறாங்களோ அங்கெல்லாம் அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கிறது. அங்கு அவருடைய சரீரத்துக்கு ஒரு ஓய்வு தேவைப்படுகிறது. சீஷர்கள் அவரை ஓய்வெடுக்க வைக்கிறதற்காக ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வராங்க. அங்கேயும் ஒரு கானானிய ஸ்திரீ, புற இனத்தை சேர்ந்த ஒரு பெண் அந்த இடத்துக்கும் என்ன செய்யறாங்க, வராங்க. வந்த உடனே அந்த பெண் கிட்ட இருந்து எப்படியாவது இயேசு கிறிஸ்துவை தனிமைப்படுத்தி ஓய்வெடுக்க வைக்கணும்னு சொல்லி சீஷர்கள் என்ன செய்யறாங்க, நினைக்கிறாங்க. ஆனா இந்த பெண்மணி விடல, பின்னாடி போய் என்ன செய்யறாங்க, அவரை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. மத்தேயு 15வது அதிகாரத்துல பார்க்கலாம், 22வது வசனம். அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கின்ற கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டார். அவருக்கு பிரதியுத்தரமாக அவர் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. நல்லா பாருங்க, இந்த பெண்மணி கூப்பிட்டுக்கிட்டே போறாங்க. அங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்யல, ஒரு வார்த்தை கூட அவங்க பேசல. ஆனா இந்த பெண்மணி அவங்களுடைய மனதை அங்கு தளர விடவில்லை, சோர்ந்து போகல. அவங்க இயேசு கிறிஸ்துவ குறிச்சு அவங்க கேள்விப்பட்டிருந்திருக்கணும், அந்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் அவங்க பார்த்திருக்கணும். அதனால தன்னுடைய மகளுக்கும் ஒரு அற்புதம் வேணும்னு சொல்லி அவங்க பின்னாடி ஓடி வராங்க. ஆனா அவங்க கூப்பிட்ட குரலுக்கு இயேசு கிறிஸ்து ஒரு பதிலும் கொடுக்கல. அவருடைய சீஷர்களும் அந்த பெண்மணிய அப்புறப்படுத்துறதுலதான் மும்முரமா இருக்கிறாங்க. இந்த இடத்துல அந்த பெண்மணிக்கு ஒரு சோர்வு வந்திருக்குமா இல்லையா? நிச்சயமா வந்திருக்கும் இல்லையா? ஆனா அவங்க அந்த சோர்வை அவங்க வெளிப்படுத்தவே இல்லை. அந்த சோர்வுக்குள்ள அவங்க போகவே இல்லை. தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்றார் பாருங்க. அவர் 24வது வசனம், காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றபடியல்ல என்றார்.
அவர் வந்து, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டார். அவர் அவரை நோக்கி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். இந்த சம்பவத்தை வச்சு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம். இந்த சுகம் அப்படிங்கிறது அது தேவனுடைய சித்த இருந்தாதான் கிடைக்கும், அவர் விருப்பப்பட்டாதான் கிடைக்கும், அவர் விருப்பம் இல்லைன்னா கிடைக்காது, அது யூதர்களுக்கு மட்டும்தான், அது மற்றவர்களுக்கு கிடையாது, இப்படியெல்லாம் ஒரு சந்தேகம் இருக்குது. ஆனா நிச்சயம் இதோட அர்த்தம் அது கிடையாது. இந்த பெண்மணி யார் அப்படின்னா, அவங்க ஒரு புற ஜாதி, அவங்க யூதர் அல்லாத இன்னொரு ஜாதி. முதல்ல யூதர்கள்னா என்ன அப்படிங்கிறத நான் சொல்றேன், உங்களுக்கு தெளிவாக ரொம்ப நல்லா புரியும். ஆதாம் எப்பொழுது பாவத்திற்கு கீழாக சென்றாரோ அப்பவே உலகத்திற்குள் பாவம், மரணம், நோய், கட்டு, சாபம் எல்லாமே வந்துவிட்டது. ஒட்டு மொத்த மனுக்குலமும் தேவனிடமிருந்து ஒரு பிரிந்த நிலைமையில, ஆவியில் மரித்த நிலைமையில தான் மனிதர்கள் இருந்தார்கள். இதுல இருந்து மீட்கிறதற்கு ஒரு மீட்பர் தேவை. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. இந்த பாவத்திலிருந்து மீட்கப்படணும்னா ஒரு பரிசுத்தமான ரத்தம் சிந்தப்பட வேண்டும். மனிதனை மனிதனே மீட்க முடியாத ஒரு இடத்தில் மனிதர்கள் இருந்தார்கள். எல்லா மனிதர்களோட நிலைமையும் அதுதான். இந்த உலகத்தை படைச்சு இதை ஆண்டு அனுபவித்துக் கொள்ளுங்கள் என்ற அதிகாரத்தை தேவன் மனிதர்களுக்கு தான் கொடுத்திருந்தார். மனிதன் தன்னுடைய அறியாமையினால் அதை சாத்தானுக்கு கொடுத்து விட்டார். இந்த இடத்துல இந்த மீட்பை கொடுக்கணும் அப்படிங்கிறதற்காக தான் தேவன் மனிதனாக மாம்சத்தில் அவர் அங்கு வெளிப்படுகிறார். இந்த இடத்துல அவர் பூமிக்கு வரணும் அப்படின்னா, மாம்சமாக அவர் இறங்கி வரணும்னா அதற்கு அவருக்கு ஒரு மனித சரீரம் தேவை. அந்த மனித சரீரம் வேணும்னா அவரை விசுவாசிக்கிறதற்கு ஒரு கூட்டம் மக்கள் தேவை அவருக்கு. ஆனா மக்களோட நிலைமை எப்படி இருக்குது? எல்லாருமே ஆவியில் மரித்த நிலைமை. இங்கு ஒரு இரட்சகரை அனுப்பி அவர் கீழே இறங்கி வந்து நமக்காக பலியாகி மனிதர்களை மீட்கணும்னா அவரை விசுவாசிக்கிற மனிதர்கள் அவருக்கு தேவை. இதற்காக தான் அங்கு அவர் ஒரு கூட்ட ஜனத்தை அவர் அங்கு தேர்ந்தெடுக்கிறார். தேர்ந்தெடுத்து அவர்களோடு அங்கு உடன்படிக்கை செய்கிறார். ஆபிரகாமை தேர்ந்தெடுக்கிறார், அவரோடு அங்கு உடன்படிக்கை செய்கிறார். உடன்படிக்கை செய்து அவருடைய சந்ததிகளாக இஸ்ரவேல் மக்கள் அந்த உடன்படிக்கை தொடர்கிறது. அதனாலதான் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை அவர் யாரோடையும் சேரக்கூடாதுங்கிற ஒரு சட்டத்தையே அவர் கொடுக்கிறார். ஏன்னா இந்த உலகத்தோட பழக்க வழக்கங்கள், இந்த உலகத்தோட விருப்பங்கள், இந்த உலகத்தோட சாயல் எதுவும் அந்த மக்களோட பழக்க வழக்கங்களாக மாறினால் தேவனை அவர்கள் விசுவாசிக்க மாட்டார்கள்.
அவங்க கரைப்பட்டு போயிருவாங்க, தேவனை தேடக்கூடிய விருப்பம் அவர்களுக்கு இருக்காது என்பதற்காக தான் அவர் எந்த புற ஜாதிகளோடும் சேரக்கூடாது என்ற சட்டமே அங்கு இஸ்ரவேல் மக்களுக்கு உண்டு. இதற்காக தான் அந்த ஒரு கூட்ட மக்களை அவர் பிரித்து வைத்து எடுத்து வழி நடத்தினாரே தவிர தேவரிடத்தில் பட்சபாதம் கிடையாது. அந்த யூத மக்களின் மூலமாக அவர் இந்த உலகத்திற்கு வந்தாலும் ரட்சிப்பு அவர் எல்லா மக்களுக்கும் தான் அவர் கொடுத்திருக்கிறார். உங்களையும் என்னையும் மீட்பதற்காக தான் அங்கு ஒரு கூட்ட மக்கள் பிரித்தெடுத்து அவர் வழி நடத்தி கொண்டு வந்தார். இங்க இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தது அந்த யூத குலத்தில் அவர் தோன்றினார். அந்த மனித சரீரம் வந்த குலம் யூத குலம். அந்த தாவீது ஓடு ஏற்பட்ட அந்த உடன்படிக்கையின் அடிப்படையில இந்த பெண்மணி கேக்குறாங்க, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். இந்த உடன்படிக்கை இஸ்ரவேல் மக்களுக்கு தான் உண்டே தவிர புற ஜாதி மக்களுக்கு அந்த உடன்படிக்கையின் கீழ் ஆசிர்வாதத்தை பெற முடியாது. உங்களுக்கு இதுக்கு நான் ஒரு ஆதாரம் சொல்றேன். உங்களுக்கு இந்த சத்தியத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களால தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்தோடு விசுவாசிக்க முடியும். எபேசியர் 2வது அதிகாரம் 12, 13, 14. அக்காலத்திலே இயேசு கிறிஸ்துவை சேராதவர்களும், நல்லா கவனிங்க, இயேசு கிறிஸ்துவை சேராதவர்கள்னா அந்த இஸ்ரவேல் மக்கள் அல்லாதவர்கள். அக்காலத்திலே இயேசு கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கு அந்நியரும் நம்பிக்கை இல்லாதவர்களும் இவ்வுலகத்தில் தேவன் அற்றவர்களுமாய் இருந்தீர்கள் என்று நினைத்து கொள்ளுங்கள். யாரெல்லாம் அங்க அந்த இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களாய் இருந்தாங்களோ, அந்த இஸ்ரவேல் அல்லாதவர்களாக, இஸ்ரவேல் மக்கள் அல்லாமல் அந்த உடன்படிக்கைக்கு வெளியே யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்களோட நிலைமை எப்படி பாருங்க. வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கு அந்நியராக நாம் இருந்தோம். அங்க தேவன் அங்க உபாகமம் 28வது அதிகாரத்துல 1ல இருந்து 14 வரைக்கும் ஒரு ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறார் இல்லையா? இதெல்லாம் நாம் சொந்தமாக்கி கொள்ளக்கூடிய இடத்திலே நாம் இல்லை. தேவனுடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு இடத்தில் நாம் நின்று கொண்டிருந்தோம். அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கு. வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கு அந்நியரும் நம்பிக்கை இல்லாதவர்களும். இந்த உலகத்துல நம்ம நம்பிக்கையே இல்லாம இருந்தோமா? இந்த உலகத்துல தேவன் அற்றவர்களாக நாம் இருந்தோமா? இந்த நிலைமையில தான் நம்மை தேடி வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கு மீட்டு இருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நன்றி இயேசுவே. அதனால இந்த உடன்படிக்கையின் அடிப்படையில அந்த பெண்மணி அங்க இயேசு கிறிஸ்து கிட்ட என்ன செய்ய முடியாது, கேட்க முடியாது. ஏன்னா அந்த நேரத்துல இயேசு கிறிஸ்து சிலுவையில் ரத்தம் சிந்தவில்லை.
அந்த நேரம் அங்கு மீட்பு கொடுக்கப்படவில்லை. அந்த உடன்படிக்கையின் கீழ் அந்த உரிமையை அந்த பெண்மணியால் பெற முடியாது. தாவீதின் குமாரனே என்று சொல்லி அங்கு சுகத்தை அந்த பெண்மணி பெற முடியாது. அதுக்காக தான் இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல அந்த வார்த்தையை சொல்லி இருப்பார். அடுத்து இந்த வசனத்தை பாருங்க, 13வது வசனம். முன்னே தூரமாய் இருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். எப்போ நம்ம இயேசு கிறிஸ்துவோட ரத்தத்துக்கு உள்ள வந்தோமோ அப்போ என்ன நடக்குதுன்னா, தேவன் அற்றவர்கள் போல இருந்த நாம் தேவனுடைய பிள்ளைகளாக நாம் மாற்றப்பட்டிருக்கிறோம். உடன்படிக்கை அவருடைய வார்த்தைக்கு அந்நியராக இருந்த நாம் அதற்கு உரிமையாளர்களாக, சொந்தக்காரர்களாக, சுதந்திரராக நாம் மாற்றப்பட்டிருக்கிறோம். அதுதான் இந்த வசனம் சொல்லுது. முன்னே தூரமாய் இருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். அவருடைய இரத்தத்தினால் தேவனுடைய பிள்ளைகளாக நாம் மாற்றப்பட்டிருக்கிறோமா? புதிய உடன்படிக்கையின் கீழே அவருடைய குடும்பத்தில் நாம் ஒருவராக இருக்கிறோமா? இந்த சுகம் என்பது பிள்ளைகளுடைய அப்பமாக இருக்கிறதா? ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. 14வது வசனம் பாருங்க. எப்படி எனில் அவரே நம்முடைய சமாதான காரணராகி இரு திறத்தாரையும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாகிய நடுச்சுவரை தகர்த்து. தேவன் தான் அங்கு அவர் இறங்கி வருகிறதற்காக, இயேசு கிறிஸ்து வருகிறதற்காக ஒரு கூட்ட மக்களை அவர் பிரித்து தனக்கென்று தான் வருகிறதற்கு வழி ஏற்படுத்துவதற்காக அவர் வைத்திருந்தார். எப்பொழுது அந்த திட்டம் அங்கு நிறைவேறுகிறதோ அந்த பிரிவினையாகிய நடுச்சுவர் தகர்க்கப்படுகிறது. கிறிஸ்துவுக்குள் யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, புதிய சிருஷ்டியே காரியமாயிருக்கிறதுன்னு சொல்லி வசனம் சொல்லுது, ரோமர்ல போடப்பட்டிருக்கு. அப்போ அங்கு சிலுவையில் அவர் என்ன நோக்கத்திற்காக வந்தாரோ, என்ன நோக்கம் அங்கு செய்து முடிக்கப்பட்டு விட்டதோ, அந்த பகையானது அங்கு தடுக்கப்பட்டு விட்டது. அங்கு அந்த மொத்த மனுக்குலத்திற்கும் மீட்பு கொடுக்கணுங்கிறதுக்காக தான் ஒரு கூட்டம் அங்கு பிரிக்கப்பட்டிருந்தது. அந்த நோக்கம் நிறைவேறிய பிறகு அந்த பிரிவினை அங்கு கிடையாது. அவருடைய ரத்தமானது இரு திறத்தாரையும் அங்க இஸ்ரவேல் மக்களையும் புற ஜாதிகளையும் ஒன்றாக மாற்றிவிட்டது. கிறிஸ்துவுக்குள் நாம் எல்லோரும் புதிய சிருஷ்டியாக இருக்கிறோம். ஆவிக்குரிய இயல்புல நாம் எல்லோரும் இஸ்ரவேலராக தான் நாம் இருக்கிறோம். நம்ம சரீர பிரகாரமா வேணா வேற மக்களா இருக்கலாம், ஆனா ஆவிக்குரிய பிரகாரமாக அவருடைய பிள்ளைகளாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த சம்பவத்தை பார்த்துட்டு தேவன் எனக்கு சுகத்தை கொடுப்பாரா, கொடுக்க மாட்டாரா, அது எனக்கு கிடையாதோ, என் வாழ்க்கையில தேவன் செயல்பட மாட்டாரோ அப்படின்னு சொல்லி நீங்க அதுல சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மத்தேயு 15வது அதிகாரம் மறுபடி பார்க்கலாம்.
25வது வசனம். அவர் வந்து, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டார். அவர் அவரை நோக்கி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். அதற்கு அவர், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றார். அங்க அந்த பெண்மணி கொஞ்சம் கூட அவங்க அந்த காயப்படலங்க. நம்மளுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லுகிறாரே, நம்ம அந்த உடன்படிக்கைக்கு கீழே இல்லைன்னு சொல்லுகிறாரே, இல்ல நம்மள நாய்க்குட்டின்னு சொல்லுகிறாரே, அப்படி எந்த காயத்துக்கும் போகல. இங்க ஏசு கிறிஸ்து அங்கு அந்த பெண்மணியோட தாழ்மையை அவர் அங்கு பார்க்கிறார். நல்லா கவனிங்க, நம்மளுடைய தாழ்மைதான் அந்த விசுவாசத்திற்குள் செல்வதற்கான முக்கியமான வழி. நம்முடைய தாழ்மைதான் தெய்வ வல்லமையை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வழி. தாழ்மை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, என்னுடைய சூழ்நிலைகள் என்ன சொன்னாலும், என்னுடைய சரீரம் என்ன தகவலை தந்தாலும், என்னுடைய பொருளாதார பிரச்சனைகள் எனக்கு என்ன தகவலை கொடுத்தாலும், என்னுடைய சுற்றி இருக்கின்ற சுற்றத்தார்கள் என்ன கூறினாலும் சரி, என் அனுபவ அறிவு என்ன சொன்னாலும் சரி, இந்த உலகம் ஒரு வார்த்தை என்ன சொல்லிக் கொண்டிருந்தாலும் சரி, அவர் வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதை நான் பிடித்து கொள்ளுகிறது, அதை நான் ஏற்றுக்கொள்ளுகிறது, அதை நான் விசுவாசிக்கிறதுக்கு பேருதான் தாழ்மை. தாழ்மைங்கிறது நான் என்னோட செயல்கள்ல காமிக்கிறது இல்ல. என்னுடைய சிந்தனைகளையும் என்னுடைய எண்ணங்களையும் நான் பொருட்படுத்தாமல், சூழ்நிலைகளை பொருட்படுத்தாமல், அது எவ்வளவுதான் அவருடைய வார்த்தைக்கு எதிராக சொன்னாலும் அவருடைய வார்த்தையை விசுவாசத்தோடு பற்றி பிடித்துக் கொள்றதுக்கு பேருதான் தாழ்மை. Hallelujah, praise the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.